ஆலோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் இவங்க பேசுறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே தாவீது ஒரு ஜெபம் பண்ணுவாரு. கர்த்தாவே, இந்த அகித்தோப்பேலின் ஆலோசனை தேவன் பைத்தியமாக்கி போடுங்கன்னு ஜெபம் பண்ணுவாரு. நம்ம பண்ற ஜெபம் நமக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும். ஆமென், ஆமென், ஆமென் சொல்லுங்க. கை வைத்து சொல்லுங்க. நீங்க நிறைய பேரை எழுப்பணும். நீங்க நிறைய பேரை ஆண்டவர்ல கொண்டு வரணும். நீங்க நிறைய பேரை கை உயர்த்த சொல்லணும். நீங்க நிறைய பேரை கரங்களை தட்டி ஜெபிக்க வைக்கணும். நீங்க நிறைய பேருக்கு ஒரு ஊழியக்காரனா நிக்கணும். தாவீது தன் சூழ்நிலையெல்லாம் பார்த்து ஜெபம் பண்ணாரு. யாரு சூழ்நிலையெல்லாம் வைத்து ஜெபிக்கிறோமோ அவங்கள கர்த்தர் நல்லா நடத்துவார். ஆமென், ஆமென், ஆமென் சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு ஆவிக்குரிய மாத்திரை. ஆவிக்குரிய மாத்திரை என்னன்னா ஆமென் ஒரு ஆவிக்குரிய மாத்திரை. அல்லேலூயா ஒரு ஆவிக்குரிய மாத்திரை. ஸ்தோத்திரம் அது ஒரு ஆவிக்குரிய மாத்திரை. இதை நல்லா சொல்லணும், சொல்லாமலே சொல்லணும். நடந்து போகும்போது ஸ்தோத்திரம் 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 சொல்லிட்டே போகணும். எந்த ஊருக்கு டிராவல் பண்ணாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்திக்கிட்டே போகணும். கர்த்தர் நம்முடைய வேலையெல்லாம் ரொம்ப லேசாய் மாற்றி கொடுப்பார். ஆமென், ஆமென் சொல்லுங்க. ரெண்டாவது காரியம், தாவீதுக்கு பல காரியங்கள் ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு. தாவீது பல காரியங்கள் அதிசயமா நடத்தினார். 1 சாமுவேல்ல வாசிக்கும் போது 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்துல சூழ்நிலை வித்தியாசமான சூழ்நிலை. அந்த சூழ்நிலை மத்தியில தாவீது வழக்கமா பண்ற ஜெபம், அவர் வழக்கமா பண்ற ஜெபத்தை பண்ணிட்டே இருக்கார். 18வது அதிகாரம், 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம். அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய் மகாரமாய் பார்த்தான். வித்தியாசமான ஒரு சூழ்நிலை. தாவீதுக்கு விரோதமாய் பலர் எழும்பி வந்துட்டே இருக்காங்க. அடுத்த வசனம் 10ஆம் வசனம் வாசிக்கும் போது, பலவிதமான அசுத்த ஆவிகள் வீடுகள் இருக்கு. சவுல் ராஜா அசுத்த ஆவியில நிரம்பி இருக்கிறாரு. தாவீது கையில என்ன இருக்குன்னு சொன்னா, அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்து கொண்டிருந்தான். அந்த சுரமண்டலம் தான் எது? வேத வசனம் தான் நம்ம சுரமண்டலம். ஆமென். இதை தினந்தோறும் வாசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். முன்னாலேயும் அசுத்தாவி போராட்டம் இருக்கு. அந்த வசனத்தோட பின்பகுதியில பாத்தீங்கன்னா சவுலின் கையில என்ன இருக்கு? ஈட்டி இருக்கு. எப்படியாவது தாவீத சோரோடு உருவ குத்துறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கான். ஆனா தாவீது என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தினந்தோறும் சுரமண்டலத்தை வாசிச்சுட்டே இருக்கிறார். ஆமென். நம்ம கையில உள்ள சுரமண்டலம் எது? இதான் அந்த சுரமண்டலம். இதுக்கு பைபிளுக்கு ஒரு விளக்கம் போட்டிருக்கு. இது ஒரு தீர்க்க தரிசனமான புத்தகம். இதை தினந்தோறும் வாசிக்கிறவங்க, கேட்கிறவங்க, அதன்படி செய்கிறவங்க பாக்கியவான்கள். இது